ஓம் சாந்தி. 6/02/2026 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது ஏறும் கலைக்கான நேரம். பாரதம் ஏழ்மையிலிருந்து செல்வமிக்கதாக மாறுகிறது. நீங்கள் தந்தையிடமிருந்து சத்யுகத்தின் ராஜ்ய பதவியின் ஆஸ்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். கேள்வி: பாபாவிற்குரிய எந்த பட்டத்தை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தர முடியாது? பதில்: பாபா ஏழை பங்காளன். இப்படி ஸ்ரீ கிருஷ்ணரை கூற முடியாது. அவரோ மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய ராஜ்யத்தில் அனைவரும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். பாபா வருகின்றபோது அனைத்தையும் விட ஏழ்மையாக பாரதம் இருக்கிறது. பாரதத்தைத்தான் செல்வமுடையதாக மாற்றுகிறார். நம்முடைய பாரதம் ஸ்வர்க்கமாக இருந்தது. இப்போதில்லை, மீண்டும் மாறப்போகிறது என நீங்கள் கூறுகிறீர்கள். ஏழை பங்காளனாகிய பாபாதான் பாரதத்தை ஸ்வர்க்கமாக மாற்றுகிறார். பாடல்: கடைசியில் அந்த நாள் வந்தது இன்று. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, இந்த பாடலை நீங்கள் கேட்டீர்கள். ஆத்மா எப்படி மறைவாக இருக்கிறது, ஷரீரம் வெளியில் தெரிகிறது. ஆத்மாவை இந்த கண்களினால் பார்க்க முடிவதில்லை, மறைவாக இருக்கிறது. நிச்சயமாக இருக்கிறதுதான், ஆனால் இந்த ஷரீரம் என்ற ஆடையால் மூடப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ஆத்மா மறைவாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆத்மா, நான் நிராகாரமாக இருக்கிறேன், இங்கே ஷரீரத்தில் வந்து கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கிறேன் என்று ஆத்மாவே கூறுகிறது. ஆத்மாக்களின் உலகம் நிராகார உலகமாகும். அதில் மறைவு என்ற விஷயம் எதுவும் இல்லை. பரம்பிதா பரமாத்மாவும் கூட அங்கேதான் இருக்கிறார். அவருக்கு சுப்ரீம் என்று பெயர். உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மா, எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இருக்கக்கூடிய பரமாத்மா. நீங்கள் எப்படி குப்தமாக இருக்கிறீர்களோ அவ்வாறே நானும் குப்தமாக வரவேண்டியிருக்கிறது என பாபா கூறுகிறார்.
நான் கர்ப்ப சிறையில் வருவதில்லை. என்னுடைய பெயர் சிவன் என்ற ஒன்றேயாகும். நான் இந்த உடலில் வருவதால் என்னுடைய பெயர் மாறுவதில்லை. இவருடைய ஆத்மா ஷரீரம் மாறும்போது பெயரும் மாறுகிறது. என்னை சிவன் என்றுதான் கூறுகிறார்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கிறேன். ஆத்மாக்களாகிய நீங்கள் இந்த உடலில் மறைமுகமாக இருக்கிறீர்கள். இந்த உடல் மூலமாக கர்மத்தை செய்கிறீர்கள். நானும் மறைமுகமாக இருக்கிறேன். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது ஞானம் கிடைத்திருக்கிறது. ஆத்மா இந்த உடலினால் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆத்மா மறைமுகமானது. ஷரீரம் கண்களுக்கு தெரியக்கூடியது. நான் அஷரீரியாக இருக்கிறேன். பாபாவும் மறைமுகமாக இருக்கிறார். இந்த ஷரீரத்தின் பிரம்மா மூலமாக பேசுகின்றார். நீங்களும் மறைமுகமாக இருக்கிறீர்கள். ஷரீரத்தின் மூலமாக கேட்கிறீர்கள். மீண்டும் பாரதத்தை ஏழ்மையிலிருந்து செல்வமிக்கதாக மாற்றுவதற்காக பாபா வந்துவிட்டார் என உங்களுக்கு தெரியும். நம்முடைய பாரதம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஒவ்வொருவரும் அவரவர் மாநிலத்திற்கு எங்கள் குஜராத், எங்கள் ராஜஸ்தான் என்கிறார்கள். எங்களுடையது எங்களுடையது என்று கூறுவதால் பற்று ஏற்படுகிறது. நம்முடைய பாரதம் ஏழ்மையாக இருக்கிறது. இதை அனைவரும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நம்முடைய பாரதம் எப்போது செல்வ செழிப்புடன் இருந்தது, எப்படி இருந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு பெருமிதம் இருக்கிறது. நம்முடைய பாரதம் மிகவும் செல்வந்த நாடாக இருந்தது. துக்கம் என்ற பெயரே இல்லை. சத்யுகத்தில் வேறு எந்த தர்மமும் இல்லை. ஒரே ஒரு தேவி தேவதைகள் தர்மம் இருந்தது. இது யாருக்கும் தெரியவில்லை. இந்த உலகின் வரலாறு புவியியலை யாரும் அறியவில்லை. இப்போது நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். நம்முடைய பாரதம் மிகவும் செல்வந்த நாடாக இருந்தது. இப்போது மிகவும் ஏழ்மையாகிவிட்டது. இப்போது மீண்டும் செல்வ செழிப்புடையதாக மாற்றுவதற்காக பாபா வந்திருக்கிறார். சத்யுகத்தில் பாரதம் மிகப்பெரிய செல்வமிக்க நாடாக இருந்தது. அப்போது தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு அது எங்கே போயிற்று? இதை யாரும் அறியவில்லை. ரிஷி முனி போன்றோரும் நாங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பைப் பற்றி அறியவில்லை என்று கூறுகிறார்கள். சத்யுகத்தில் தேவி தேவதைகளுக்கு படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடை ஞானம் இல்லை என்று பாபா கூறுகிறார்.
ஒருவேளை அவர்களுக்குள் நாம் படியில் இறங்கிக் கொண்டே கலியுகத்திற்கு சென்றுவிடுவோம் என்ற ஞானம் இருந்தால் சுகம் இருக்காது, கவலை ஏற்பட்டுவிடும். இப்போது உங்களுக்கு நாம் சதோபிரதானமாக இருந்தோம், மீண்டும் நாம் சதோபிரதானமாக எப்படி மாறுவோம் என்ற கவலை ஏற்பட்டிருக்கிறது. இது 84 பிறவிகளின் ஏணிப்படியாகும். நாடகத்தின்படி ஒவ்வொரு நடிகரும் வரிசை கிரமத்தில் அவரவர் நேரத்தில் வந்து நடிப்பை நடிக்கிறார்கள். ஏழை பங்காளன் என்று யாருக்கு கூறப்படுகிறது என உங்களுக்கு தெரியும். இது உலகத்தினருக்கு தெரியவில்லை. கடைசியில் அந்த நாள் வந்தது, எந்த நாளில் வழியை என்று பாட்டை கேட்டீர்கள். அனைவரும் பகவான் எப்போது வந்து பக்தர்களாகிய நம்மை இந்த பக்தி மார்க்கத்திலிருந்து விடுவித்து சத்கதிக்கு அழைத்து செல்வார் என்பதை இப்போது உணர்ந்துள்ளனர். பாபா மீண்டும் இவர் உடலில் வந்துவிட்டார். சிவஜெயந்தி கொண்டாடுகிறார்கள் என்றால் நிச்சயம் வருவார். நான் கிருஷ்ணரின் உடலில் வருகிறேன் என்பது கிடையாது. கிருஷ்ணரின் ஆத்மா 84 பிறவிகளை எடுக்கிறது என்று பாபா கூறுகிறார். அவருடைய பல பிறவிகளின் கடைசியில் இவருடைய கடைசி பிறவி ஆகும். யார் முதல் எண்ணில் இருந்தாரோ அவரே கடைசியில் இருக்கிறார். நான் சாதாரண உடலில் வருகிறேன். நீங்கள் எப்படி 84 பிறவிகளை எடுக்கிறீர்கள் என உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சர்தார் சீக்கிய மக்கள் கூட பரம்பிதா பரமாத்மா தந்தை ஓங்காரமானவர் என்று நினைக்கிறார்கள். அவர் நிச்சயம் மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகிறார். பிறகு ஏன் நாமும் கூட தேவதையாக ஆகக்கூடாது? யார் தேவதையாக ஆகக்கூடியவர்களோ அவர்கள் உடனடியாக ஆகிவிடுவார்கள். ஒருவர் கூட தன்னை தேவி தேவதா தர்மம் என புரிந்து கொள்ளவில்லை. மற்ற தர்மங்களின் சரித்திரம் மிகவும் சிறியது. சில 500 வருடங்களுடையது, சில 125 வருடங்களுடையது. உங்களுடைய சரித்திரமோ 5000 வருடத்தினுடையதாகும். தேவதா தர்மத்தினுடையவர்தான் ஸ்வர்க்கத்தில் வருவார்கள். மற்ற தர்மத்தினர் பிற்காலத்தில்தான் வருவார்கள். தேவதா தர்மத்தினர் இப்போது மற்ற தர்மத்தில் நாடகத்தின்படி மாறியிருக்கிறார்கள். மீண்டும் அவ்வாறே மாறுவார்கள். பிறகு தங்களுடைய தர்மத்திற்கு திரும்பி வருவார்கள். குழந்தைகளே, நீங்கள் உலகத்திற்கே அதிபதியாக இருந்தீர்கள் என பாபா புரிய வைக்கிறார். பாபா ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார் என்றால் நாம் ஏன் ஸ்வர்க்கத்திற்கு செல்லக்கூடாது என நீங்களும் புரிந்து கொள்கிறீர்கள். நிச்சயம் நாம் பாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைவோம். இதிலிருந்து இவர்கள் நம்முடைய தர்மத்தினர் என்பது நிரூபணமாகிறது.
யார் நம்முடைய தர்மத்தினர் இல்லையோ அவர்கள் வரமாட்டார்கள். வேற்று தர்மத்தில் ஏன் போக வேண்டும் என கூறுவார்கள். சத்யுகத்தில் புது உலகில் தேவதைகளுக்கு நிறைய சுகமிருந்தது. தங்க மாளிகை இருந்தது என உங்களுக்கு தெரியும். சோம்நாத் கோவிலைப் போல இவ்வளவு பெரிய கோவில் வேறு எதுவும் இருக்க முடியாது. நிறைய வைர வைடூரியங்கள் இருந்தது. புத்தர் போன்றவர்களுக்கு வைர வைடூரியங்களாலான மாளிகை கிடையாது. குழந்தைகளே, உங்களை மிக மிக உயர்ந்தவர்களாக மாற்றுகின்ற தந்தைக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும்? மரியாதை கொடுக்க வேண்டுமல்லவா? நல்ல கர்மம் செய்துவிட்டு சென்றுள்ளார் என நினைக்கிறார்கள். அனைவரை விட நல்ல கர்மங்கள் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் தந்தைதான் செய்துவிட்டு செல்கிறார் என இப்போது உணர்கிறீர்கள். அனைவரை விட உயர்ந்ததிலும் உயர்ந்த சேவை எல்லையற்ற தந்தை வந்து செய்கிறார் என உங்களுடைய ஆத்மா கூறுகிறது. ஏழைகளாகிய நம்மை செல்வந்தர்களாகவும் பிச்சைக்காரனிலிருந்து இளவரசனாகவும் மாற்றிவிடுகிறார். யார் பாரதத்தை ஸ்வர்க்கமாக மாற்றுகிறாரோ அவருக்கு இப்போது மரியாதை கொடுப்பதில்லை. எதை உயர்ந்ததிலும் உயர்ந்த கோவில் என்று பாடப்பட்டதோ அதைத்தான் கொள்ளையடித்து சென்றனர் என நீங்கள் அறிகிறீர்கள். லக்ஷ்மி நாராயணனின் கோவிலில் யாரும் ஒருபோதும் கொள்ளையடித்ததில்லை.
சோம்நாத் கோவிலைத்தான் கொள்ளையடித்திருக்கின்றனர். பக்தி மார்க்கத்தில் கூட பலர் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். ராஜாக்களிலும் வரிசை கிரமத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறிய பதவி வகிக்கக்கூடியவர்கள் மரியாதை அளிக்கிறார்கள். தர்பாரில் கூட வரிசை கிரமத்தில் அமர்கிறார்கள். பாபாவிற்கு அனுபவம் இருக்கிறதல்லவா? இங்கே இருக்கக்கூடிய அரசவை தூய்மை இல்லாத அரசர்களுடையதாகும். பரிசுத்தமான ராஜாக்களின் அரசவை எப்படி இருக்கும்? அவர்களிடம் இவ்வளவு செல்வம் இருக்கிறது என்றால் அவர்களின் வீடும் எவ்வளவு நன்றாக இருக்கும். தந்தை நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார் என இப்போது உங்களுக்கு தெரியும். நாம் ஸ்வர்க்கத்தின் மகாராணி மகாராஜாவாகிறோம். பிறகு ஏணிப்படியில் இறங்கி வந்து பக்தர்களாக ஆகிறோம். முதன் முதலில் சிவபாபாவின் பூஜாரியாகிறோம். யார் ஸ்வர்க்கத்திற்கு அதிபதியாக்குகிறாரோ அவருடைய பூஜை செய்வோம். அவர் நம்மை மிகவும் செல்வந்தராக மாற்றுகிறார். இப்போது பாரதம் எவ்வளவு ஏழையாக இருக்கிறது. 500 ரூபாய்க்கு வாங்கிய நிலம் 5000 ரூபாய்க்கும் அதிகமாகிவிட்டது. இது அனைத்தும் செயற்கையான விலையாகும். அங்கே பூமிக்கு மதிப்பு விலை என்பது கிடையாது. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு எடுத்துக் கொள்ளலாம்.
நிறைய நிலம் இருக்கின்றது. இனிப்பான நீர் ஓடும் நதிக்கரையில் உங்களுடைய மாளிகை இருக்கும். மனிதர்களும் குறைவாகவே இருப்பார்கள். இயற்கை தத்துவங்கள் அடிமையாகியிருக்கும். பழம், பூக்கள் போன்றவை மிக நல்லதாக கிடைக்கும். இப்போது எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. உழைத்தாலும் உணவு கிடைப்பதில்லை. மனிதர்கள் நிறைய பசி தாகத்தில் இருக்கிறார்கள். எனவே பாடல் கேட்பதால் உங்களுடைய உரோமங்கள் புல்லரித்து போக வேண்டும். தந்தையை ஏழை பங்காளி என்கிறோம். ஏழை பங்காளி என்பதன் பொருள் புரிகிறதல்லவா? யாரை செல்வந்தராக மாற்றுகிறார்? நிச்சயம் எங்கே வரவேண்டுமோ அங்கே வருகிறாரோ அவர்களை செல்வந்தராக மாற்றுவாரல்லவா? நாம் தூய்மையான நிலையிலிருந்து அழுக்காகுவதற்கு 5000 வருடங்கள் ஆகிறது என குழந்தைகளாகிற நீங்கள் அறிகிறீர்கள். இப்போது உடனே தந்தை அழுக்கிலிருந்து தூய்மையாக மாற்றுகிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக மாற்றுகிறார். ஒரு நொடியில் ஜீவன் முக்தி கிடைக்கிறது. பாபா, நான் உங்களுடையவன் என கூறுகின்றார்கள். குழந்தைகளே, நீங்கள் உலகத்திற்கு அதிபதி என தந்தை கூறுகிறார். ஆண் குழந்தை பிறந்தது, வாரிசாகிவிட்டது. எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பெண் குழந்தையை பார்த்து முகம் வாடிப் போகிறது. இங்கேயோ அனைத்து ஆத்மாக்களும் குழந்தைகள்தான். நாம் 5000 வருடத்திற்கு முன்பு சொர்க்கத்திற்கு அதிபதியாக இருந்தோம் என இப்போது தெரிந்துவிட்டது. பாபா இவ்வாறு மாற்றியிருக்கிறார். சிவஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் எப்போது வந்தார் என அறியவில்லை. லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் இருந்தது. இதை கூட யாரும் அறியவில்லை. ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். லிங்கத்தை வைத்து பெரிய பெரிய கோவிலை கட்டுகிறார்கள். ஆனால் அவர் எப்படி வந்தார், வந்து என்ன செய்தார், எதையும் அறியவில்லை. இதற்குத்தான் குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்று பெயர். நம்முடைய தர்மம் எது, எப்போது உருவாகியது என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. புத்தர் எப்போது வந்தார் என்று மற்ற தர்மத்தினருக்கு தெரிகிறது. தேதி, நாள் இருக்கிறது. சிவபாபா லக்ஷ்மி நாராயணனுடைய தேதியோ நாளோ இல்லை. 5000 வருடங்களின் விஷயங்களை லட்சக்கணக்கான வருடங்கள் என எழுதிவிட்டனர். லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயங்கள் யாருக்கு நினைவிருக்க முடியும்? பாரதத்தில் தேவி தேவதா தர்மம் எப்போது இருந்தது? இதை புரிந்து கொள்ளவில்லை. லட்சக்கணக்கான வருடங்கள் என்ற கணக்குப்படி பார்த்தால் பாரதத்தின் மக்கள் தொகை எல்லாவற்றை விட அதிகமாக இருக்க வேண்டும். பாரதத்தின் நிலப்பரப்பு கூட எல்லாவற்றை விட பெரியதாக இருக்க வேண்டும்.
லட்சக்கணக்கான வருடங்களில் எவ்வளவு மனிதர்கள் பிறப்பார்கள்? எண்ணற்ற மக்களாகிவிடுவார்கள். இப்போது இவ்வளவு கிடையாது, இன்னும் குறைவாகவே ஆகிவிட்டனர். இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். மனிதர்கள் இவற்றை கேட்கும்போது இந்த விஷயங்களை ஒருபோதும் கேட்டதில்லை, சாஸ்திரங்களில் படிக்கவும் இல்லை என கூறுகிறார்கள். இது அதிசயமான விஷயமாகும். இப்போது குழந்தைகளாகிய உங்களின் புத்தியில் முழு சக்கரத்தின் ஞானமும் இருக்கிறது. இவர் பல பிறவிகளின் கடைசியிலும் கடைசியில் தூய்மையற்ற ஆத்மாவாகிவிட்டது. யார் சதோபிரதானமாக இருந்து இப்போது தமோபிரதானமாகி இருக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் சதோபிரதானமாக வேண்டும். ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இப்போது அறிவுரை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆத்மா காதுகள் மூலமாக கேட்கிறது என்றால் ஷரீரம் ஆர்வத்தால் ஊஞ்சலாடுகிறது. ஏனென்றால் ஆத்மா கேட்கிறதல்லவா? நாம் ஆத்மாக்களாகிய நாம் சரியாக 84 பிறவிகளை எடுக்கிறோம். 84 பிறவிகளில் 84 தாய் தந்தையர் நிச்சயம் கிடைத்திருப்பார்கள். இதுவும் கணக்கு இருக்கிறதல்லவா? நாம் 84 பிறவிகள் எடுக்கிறோம். குறைந்த பிறவிகளை எடுப்பவர்களும் இருப்பார்கள் என்று புத்தியில் தோன்றுகிறது. இவ்வாறு அனைவரும் 84 பிறவிகளை எடுக்க மாட்டார்கள். சாஸ்திரங்களில் என்னென்னவோ எழுதிவிட்டார்கள் என பாபா புரிய வைக்கிறார். உங்களுக்காக 84 பிறவிகள் எடுக்கிறீர்கள் என கூறுகிறார்கள். எனக்கோ எண்ணற்ற பிறவிகள் என கூறிவிட்டார்கள். ஒவ்வொரு அணுவிலும் கல்லிலும் முள்ளிலும் இருப்பதாக கூறினார். எங்கு பார்த்தாலும் நீயே நீதான், கிருஷ்ணரே கிருஷ்ணர்தான் என கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு மதுரா பிருந்தாவனத்தில் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். கிருஷ்ணர்தான் சர்வவியாபி. ராதை வழிபடி நடப்பவர்கள் ராதையே ராதை என்பார்கள். நீயும் ராதை நானும் ராதை என்பார்கள். ஒரு தந்தைதான் உண்மையில் ஏழை பங்காளனாவார். பாரதம் அனைத்தை விட பணக்கார நாடாக இருந்தது. இப்போது அனைத்தை விட ஏழையாகிவிட்டது. ஆகவே பாரதத்தில்தான் வரவேண்டியிருக்கிறது. இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகமாகும். இதில் சிறிது கூட வித்தியாசம் இருக்க முடியாது. நாடகம் நிச்சயிக்கப்பட்டது, அப்படியே திரும்ப நடக்கும். இதில் சிறிது கூட வித்தியாசப்படாது. நாடகத்தைப் பற்றி கூட தெரிந்திருக்க வேண்டும். நாடகம் என்றால் நாடகம், அது எல்லைக்குட்பட்ட நாடகமாகும். இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தில் முதல், இடை, கடைசி யாரும் அறியவில்லை.
ஏழை பங்காளன் என்று நிராகார பகவானைத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கிருஷ்ணரோ செல்வந்தர், சத்தியயுகத்தின் இளவரசராகிறார். பகவானிற்கோ தனக்கென்று உடல் கிடையாது. அவர் வந்து குழந்தைகளாகிய உங்களை செல்வந்தர்களாக மாற்றுகிறார். உங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறார். படிப்பினால் வக்கீலாகி பிறகு சம்பாதிக்கிறார்கள். தந்தையும் உங்களை ஆன்மீக கல்வி கற்க வைக்கிறார். நீங்கள் எதிர்காலத்தில் நரனிலிருந்து நாராயணனாகிறீர்கள். நீங்கள் பிறவி எடுப்பீர்கள் அல்லவா? சமுத்திரத்திலிருந்து ஸ்வர்க்கம் என்று எதுவும் வராது. கிருஷ்ணர் கூட பிறவி எடுத்தார் அல்லவா? அச்சமயம் கம்சபுரி எதுவும் கிடையாது. கிருஷ்ணருக்கு எவ்வளவு பெயர்கள் புகழ் பாடப்படுகிறது. அவருடைய தந்தைக்கு அத்தனை பெருமைகள் இல்லை. அவருடைய தந்தை எங்கே? நிச்சயமாக கிருஷ்ணர் ஒருவருடைய குழந்தையாக இருப்பார் அல்லவா? கிருஷ்ணர் பிறவி எடுக்கும்போது சிலர் மிகவும் அழுக்காகவும் இருக்கிறார்கள். அவர்கள் முற்றிலுமாக அழிந்து போகும்போது அவர் சிம்மாசனத்தில் அமர்கிறார். தன்னுடைய ராஜ்யத்தை அடைகிறார். அப்போதிலிருந்துதான் அவருடைய சகாப்தம் ஆரம்பமாகிறது. லக்ஷ்மி நாராயணனிடமிருந்துதான் வருடம் ஆரம்பமாகும். நீங்கள் முழு கணக்கும் எழுதுகிறீர்கள். இவர்களுடைய ராஜ்யம் இவ்வளவு காலம் இருந்தது, பிறகு இன்னொருவருடைய ராஜ்யம் இவ்வளவு காலம் என்று. இந்த கல்பத்தின் ஆயுள் நீண்டதாக இருக்க முடியாது என மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். 5000 வருடங்கள் என்பதற்கு முழு கணக்கும் இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களின் புத்தியில் புரிகிறதல்லவா? நேற்று நாம் ஸ்வர்க்கத்துக்கு அதிபதியாக இருந்தோம். பாபா உருவாக்கினார். ஆகவேதான் நாம் சிவஜெயந்தி கொண்டாடுகிறோம். நீங்கள் அனைத்தையும் அறிகிறீர்கள். கிறிஸ்து, குருநானக் போன்றோர் மீண்டும் எப்போது வருவார்கள்? இந்த ஞானம் உங்களுக்கு இருக்கிறது. உலகத்தின் வரலாறு புவியியல் திரும்ப நடக்கிறது. இந்த படிப்பு எவ்வளவு எளிதாக இருக்கிறது. நீங்கள் ஸ்வர்க்கத்தை அறிகிறீர்கள். நிச்சயம் பாரதம் ஸ்வர்க்கமாக இருந்தது. பாரதம் அழிவற்ற கண்டமாக இருக்கிறது. பாரதத்திற்கு உள்ள மகிமைகள் போன்று வேறு எதற்கும் இல்லை. அனைவரையும் தூய்மையற்றதிலிருந்து தூய்மையாக மாற்றக்கூடியவர் ஒரே ஒரு தந்தைதான். நல்லது. இனிமையிலும் இனிமையான, காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவன் அன்பு நினைவுகளும் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம்.
1. நாடகத்தின் முதல், இடை, கடைசி ஞானத்தை புத்தியில் வைத்துக்கொண்டு அனைத்து கவலைகளையும் விட்டுவிட வேண்டும். தூய்மையாக வேண்டும் என்ற ஒரு கவலை சிந்தனை மட்டும் இருக்க வேண்டும். 2. ஏழை பங்காளன் பாபா பாரதத்தை ஏழ்மையிலிருந்து செல்வம் மிக்கதாக மாற்ற வந்திருக்கிறார். அவருக்கு முழுமையிலும் முழுமையாக உதவியாளராக வேண்டும். தன்னுடைய புது உலகை நினைவு செய்து
சதா மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். வரதானம்: உள்ளத்தில் சதா ஒரு ராமரை அமர்த்தி உண்மையான சேவை செய்யக்கூடிய மாயாஜீத் வெற்றியாளர் ஆகுக. ஹனுமானின் விசேஷத்தா காண்பிக்கும் பொழுது அவர் சதா சேவாதாரியாக மகாவீரராக இருந்தார். ஆகையால் சுயம் எரியவில்லை, ஆனால் வாள் மூலம் இலங்கையை எரித்துவிட்டார். இங்கும் சேவாதாரிகளாக இருப்பவர்கள் மாயாவின் அதிகாரத்தை அழித்துவிட முடியும். சேவாதாரியாக இல்லாதவர்களால் மாயாவின் ராஜ்யத்தை எரிக்க முடியாது. ஹனுமானின் உள்ளத்தில் சதா ஒரு ராமர் இருந்தார். ஆக தந்தையைத் தவிர வேறு யாரும் உள்ளத்தில் இருக்கக்கூடாது. தனது தேகத்தின் நினைவும் இருக்கக்கூடாது. அப்போதுதான் மாயாஜீத் வெற்றியாளர் ஆவீர்கள். ஸ்லோகன்: ஆத்மா மற்றும் சரீரம் இணைந்து ரூபத்தில் இருப்பது போல நீங்கள் தந்தையுடன் இணைந்த ரூபத்தில் இருங்கள். அவ்யக்த இஷாரா: ஒற்றுமை மற்றும் விசுவாசத்தின் விசேஷத்தா மூலம் வெற்றி நிறைந்தவர் ஆகுங்கள். குழுவில் ஒவ்வொருவரின் விசேஷத்தாவை பாருங்கள். விசேஷத்தாவை மட்டுமே தாரணை செய்ய வேண்டும். மேலும் பலவீனங்களை அழிப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் ஒற்றுமையான குழுவை உறுதிப்படுத்துவதற்கான விதியாகும். உங்கள் அனைவரின் பேச்சு, எழுந்திருப்பது, நடப்பது ஒன்றாக இருப்பது போல அனைவரும் ஒரே மாதிரியான விஷயங்கள், ஒரே கதி, ஒரே விதம், ஒரே முறை, இப்படிப்பட்ட சம்ஸ்காரம் தென்பட வேண்டும். வேறுபாடு இருந்தாலும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை வைத்து அனைவரின் கருத்துகளுக்கு மரியாதை கொடுங்கள். இதுவே ஒற்றுமைக்கு ஆதாரமாகும்.
ஓம் சாந்தி.